வணக்கம் மகளே. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தை சேர்ந்தவர் தான் குழந்தைசாமி. இவருடைய மகன்தான் விக்டர். இவருக்கு 49 வயசு ஆகுது. இவர் கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்து 8 ஆண்டுகளாக தனியாக தான் வசிட்டு வராரு. கடந்த 6 ஆண்டுகளாக கடலூர் திருப்பாத்தி புலியூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வராரு. இதுக்காக அதே பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு வராரு. கடந்த மாதம் 18ஆம் தேதி கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடன் தங்கியிருந்த சக ஆசிரியர்கிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிருக்காரு. ஆனால் அதன் பிறகு அவர் வீட்டுக்கு திரும்பவே இல்லை. அந்த சக ஆசிரியர் அவரை பல்வேறு இடங்களையும் தேடி பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்காததால் அவருடைய பெற்றோருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இதனால் பதறி போன அவருடைய பெற்றோர் உடனடியாக திருப்பாத்தி புலியூர் போலீஸ் நிலையத்தில் போயிட்டு தன்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லி புகார் சொல்லியிருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து மாயமான விக்டரை தேடி வந்திருக்காங்க. இதுக்கிடையில தான் காணாமல் போன அந்த விக்டர் குறிஞ்சிப்பாடி பகுதியை சேர்ந்த 21 வயதான இளம்பெண் ஜனனி கிட்ட அடிக்கடி செல்போனில் பேசி வந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. அவரை பிடித்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து முடிவு செய்திருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஜனனி தன்னுடைய அண்ணன் முறை கொண்ட தனது உறவினரான தட்சிணாமூர்த்தி வயது 22 என்பவருடன் சேர்ந்து திருப்பாதி புலியூரில் இருக்கக்கூடிய கிராம அலுவலருக்கு சென்று ஹுசைனிடம் விக்டரை நான் தான் கொலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சிருக்காங்க. உடனே அந்த கிராம நிர்வாக அலுவலர் வந்து அந்த 2 பேரையுமே வந்து போலீஸ்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. போலீசார் அவர்களை கைது செய்து நடத்திய விசாரணையில தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அதாவது விக்டருக்கும் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த ஜனனிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஜனனி வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளம்பெண். அந்த குடும்பத்துக்கு விக்டர் வந்து அடிக்கடி வந்து பண உதவி செஞ்சிருக்காரு. இதனால ஜனனிக்கும் அவருக்கும் வந்து நெருக்கம் அதிகமாக இருக்கு. ஒரு கட்டத்தில் குறிஞ்சிப்பாடி பகுதியிலே வந்து ஜனனி வந்து குடியேறி இருக்காங்க. ஸோ அங்கு இந்த விக்டரும் ஜனனியும் வந்து அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து ஜனனிக்கு அவருடைய குடும்பத்தார் வந்து வேறொரு வாலிபரோட திருமண நிச்சயதார்த்தத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதை பற்றி அறிந்த விக்டர் வந்து, நீ யாரையும் திருமணம் செஞ்சுக்க கூடாது, நீ என்னோட தான் இருக்கணும், அப்படி நீ திருமணம் செஞ்சுக்கிட்டா நான் உனக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை நாம 2 பேரும் உல்லாசமாக இருந்த விஷயத்தை நான் வெளியே சொல்லிடுவேன், உனக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்பட்ட அந்த வாலிபர்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இளம்பெண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. இதனால் பயந்து போன ஜனனி வந்து இது பற்றி உடனடியாக தட்சிணாமூர்த்தி தன்னுடைய அண்ணன் முறையான தட்சிணாமூர்த்தி கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஜனனி கிட்ட சேர்ந்து இனி விக்டரை வந்து உயிரோட விடக்கூடாது, அவரை தீர்த்துக்கிட்டா தான் இனி உன்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து பிளான் பண்ண விஷயம் தெரியாமல் ஜனனி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு நாள் வந்து விக்டரை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. இவங்களுடைய சதி திட்டம் தெரியாமல் எப்பவும் வழக்கமாக வர மாதிரி விக்டர் ஜாலியாக வந்து ஜனனியோட உல்லாசமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்திருக்காரு. அப்போ வீட்டில் 2 பேரும் தான் வந்து தனிமையில் இருந்திருக்காங்க. அப்போது அங்கே மறைந்திருந்த அவருடைய அண்ணன் முறை கொண்ட தட்சிணாமூர்த்தி தான் கையில் வைத்திருந்த இரும்பு கம்மியாலேயே விக்டரை சரமாரியாக அடிச்சிருக்காரு. அடித்து அங்கேயே வந்து கொலையும் செஞ்சிருக்காரு. அதன் பிறகு அவருடைய உடலை 2 பேருமே சேர்ந்து சாக்கு மூட்டையில் கட்டி மோட்டார் சைக்கிளை எடுத்து சென்று நெய்வேலி வேணுடையான்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முட்புதரில் வீசிவிட்டு எதுவுமே தெரியாதது போல வந்துட்டாங்க. இதையடுத்து தட்சிணாமூர்த்தி விக்டருடைய உடலை வீசி எடுத்த நேற்று போலீசாருக்கு கொண்டு போய் அடையாளம் காட்டினார். போலீசார் அங்கு இருந்த அந்த சாக்கு மூட்டையை எடுத்து பிரித்து பார்க்கும்போது அங்கு விக்டர் வந்து எலும்பு கூடாக தான் இருந்திருக்காரு. அதை கைப்பற்றிய போலீசார் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதையடுத்து போலீசார் விக்டர் காணாமல் போனதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை கொலை வழக்காக மாற்றி தட்சிணாமூர்த்தி, ஜனனி ஆகிய 2 பேரையுமே கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.